எத்தனையோ Christmas பார்த்திருக்கலாம், கொண்டாடி இருக்கலாம். இந்த வருஷம் ரொம்ப ஸ்பெஷலா, சிறப்பா, மறக்க முடியாத ஒண்ணா இருக்கணுமா? ரொம்ப மகிழ்ச்சியா இந்த Christmas கொண்டாடணுமா? கடைசி வரை இந்த காணொலியை பாருங்க. சமூக வலைதளத்துல எங்களுடைய கடவுள் பணி தொடரணும்னு நினைச்சா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவரைக்கும் கொடுக்கிற ஆதரவுக்கும் உற்சாகத்திற்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க வீட்டுல தங்கி இருக்கிற இடத்துல Christmas குடில் வச்சிருக்கீங்களா? இது வரைக்கும் வைக்கலையா? வைக்கலைன்னா தயவு செய்து எளிமையா அழகா உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒன்ன தயார் செய்யுங்க. வச்சு பாருங்க. ஒரு ஸ்பிரிச்சுவல் வைபோட அதுல வர்ற மகிழ்ச்சியே தனி அப்படின்னு நீங்களே உணர்வீங்க. வாழ்க்கையில ஒரு அர்த்தமே இல்லை, விரக்தியா இருக்கு, வாழவே பிடிக்கல, இந்த மாதிரியான நெகட்டிவ் வைப் இருக்குதா இந்த Christmas சீசன்ல? தயவு செய்து இன்னைக்கு ஒரு அரை மணி நேரமாவது ஒதுக்குங்க உங்களுக்காக. தனியா ஒரு ப்ரேயர்ஃபுல் அட்மாஸ்பியர் உருவாக்கி இறை வார்த்தையோட உங்களையே நீங்க ஒரு ஆன்ம பரிசோதனை செஞ்சு பாருங்க. டாக்டர் உடல் பரிசோதனை செய்யற மாதிரி நீங்க ஒரு ஆன்ம பரிசோதனை, ஒரு spiritual diagnosis. உங்க ப்ரையாரிட்டிஸ், முதன்மைகள் சரியா இருக்குதா? உங்க குடும்பத்தோட நல்ல உறவுல இருக்கீங்களா? இப்படி எல்லாம் எல்லாத்தையுமே பரிசோதனை செஞ்சு பாருங்க. முடிஞ்சா ஒப்புரவு, கன்ஃபெஷன் செய்யுங்க. ஒருவேளை Christmas நாட்கள் நிறைய வேலைகள் இருக்குதுன்னா புத்தாண்டுக்கு முன்னாடியாவது கண்டிப்பா ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செஞ்சு பாருங்க. என்னடா ஓவர் ஸ்பிரிச்சுவல் அட்வைஸா இருக்குதுன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையே மாறும், இதுல சந்தேகமே இல்லை. நைட்டு திருப்பலிக்கு போவீங்க கண்டிப்பா. வருஷத்துல ஒரு முறை Christmas கலந்துக்காம இருக்க முடியுமா? ராத்திரியோ பகலோ திருப்பலிக்கு போகும் முன்ன குடும்பமா அல்லது தனியா திருப்பலி வாசகங்களை, இறை வார்த்தையை வாசிச்சு பாருங்க, தியானிங்க. குறைஞ்சது நற்செய்தியாவது. என்ன குறைஞ்சது? இறை வார்த்தை வாசிக்க தியானிக்க நேரம் இல்லாம என்ன ஒரு Christmas இல்லையா? இந்த வருஷம் Christmas ரொம்ப அர்த்தமுள்ளதா இருக்கணுமா? உங்க குடும்பத்துல, நட்பு வட்டாரத்துல யாரு கூடயாவது நீங்க பேசாம இருக்கீங்களா? I tell you, this is the best time for reconciliation. ஒரு ஹாப்பி Christmas போடுங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுக்காக கண்டிப்பா ஜெபம் செஞ்சு பாருங்க. மாஸ்ல பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டையா? உங்க உங்களை பார்த்தா தீவிரவாதி மாதிரி அவங்க பாக்குறாங்களா? அவங்களுக்கும் ஒரு ஹாப்பி Christmas போடுங்க.
Christmas நாள் சமையல் எப்படி ஸ்பெஷலா மாத்துறது? ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்னைக்கும் அம்மா சமைக்கிறாங்கன்னா அல்லது அப்பா சமைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு எல்லாருமே சேர்ந்து சமைக்கிறோம், என்ஜாய் பண்றோம். காய்கறி வெட்டுறதோ அல்லது பிளேட்ஸ் அரேஞ்ச் பண்றதோ, வீட்டுல உள்ள எல்லாருமே நண்டு நரிசல் குழந்தை எல்லாருமே சேர்ந்து சமைக்கிறோம், சாப்பிடுறோம். எவ்வளவு நல்லா இருக்கும்ல? செஞ்சு பார்க்கலாமா? யாரெல்லாம் ஏற்கனவே திட்டம் போட்டிருக்கீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. குடில் பார்க்க போறது, பீச்சுக்கு போறது, டான்ஸ் ஆடுறது, இதெல்லாமே தாண்டி குடும்பமா சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகலாம். நிறைய பேர் செய்வோம் இல்லையா? ஏதாவது தனியா வசிக்கிற பாட்டி தாத்தாவை சந்திக்கலாம், வாழ்த்து சொல்லலாம், இனிப்பு கொடுக்கலாம். பெஸ்ட் இல்ல? இது கண்டிப்பா அர்த்தமுள்ள கிறிஸ்து பிறப்பா இருக்கும். ரீசெண்டா ஒரு பெல்ஜியன் அம்மா அவங்க பார்த்து அவங்க சொன்னாங்க, கிறிஸ்துமஸுக்கு தனியா இருக்கிறது மாதிரி கொடுமையான விஷயம் இந்த உலகத்துல வேற எங்கேயுமே இருக்க முடியாது. இறுதியா எல்லா கொண்டாட்டங்கள் முடிஞ்ச பிறகு தவறாம குடும்பமா ஒரு பத்து நிமிடமாவது சேர்ந்து ஜெபம் செஞ்சு பாருங்க. வீட்டுல ஒரு திருப்தியான ஆன்ம நிறைவான அர்த்தமுள்ள மீனிங்ஃபுல் கிறிஸ்து பிறப்பா இருக்கும், சந்தேகமே இல்லை. இதெல்லாம் செஞ்சவங்க கிறிஸ்து பிறப்பு முடிஞ்ச பிறகு வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க எப்படி இருந்துச்சுன்னு. மீட்பர் இயேசு உங்க உள்ளத்திலையும் குடும்பங்களிலும் பிறந்து எல்லாருக்கும் அமைதியும் மகிழ்ச்சியையும் ஆறுதலையும் தர நான் ஜெபிக்கிறேன். அனைத்து உறவுகளுக்கும் கிறிஸ்து பிறப்பு மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
Oh, what fun it is to ride in a one-horse open sleigh.